வணக்கம். கடந்த 15 ஆண்டுகளாக அண்ணன் சீமான் மீது சுமத்தப்பட்ட அபாண்டமான பழிச்சொல், திட்டமிட்டு பரப்பப்பட்ட அவதூறு முற்றுமுழுதாக இன்றைய தினம் களையப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ணன் சீமானை பொறுத்தவரை அடக்குமுறை நெருப்பாற்றில் மட்டுமல்ல, அவதூறு அழுக்காற்றிலும் நீந்தி கரை கண்டவர் அப்படின்னு சொல்லலாம். கருத்தால் எதிர்கொள்ள முடியாத கோழைகள் தனிநபர் தாக்குதல்ல அவதூறுகளில் ஈடுபடுறது வழக்கம். அதில் திராவிட கூடாரத்தை பற்றி சொல்லவே வேணாம். அந்த அளவுக்கு அவதூறு பரப்புவாங்க, அந்த அளவுக்கு உண்மைக்கு மாறான பொய்களை கட்டவிழ்த்து விடுவாங்க. பத்திரிகையாளர் மணி ஒரு முறை சொன்னார், தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் யாரும் எதிர்கொள்ளாத அளவுக்கு அதிகப்படியான அவதூறுகளையும் தனிநபர் தாக்குதல்களையும் வசவுகளையும் அண்ணன் சீமான் எதிர்கொண்டிருக்காருன்னு. சரி, அந்த அளவுக்கு அண்ணன் சீமான் என்ன பண்ணிட்டாங்க? 30 ஆண்டு 40 ஆண்டு அதிகாரத்துல இருந்து இந்த நாட்டோட வளங்களை சூறையாடினாங்களா, இல்ல கோடிக்கணக்காக ஊழல் பண்ணாங்களா, இல்ல அடக்குமுறை ஒடுக்குமுறை பாய்ச்சி மக்களை பாடாப்படுத்தினாங்களான்னா இல்லை, அப்படி எதுவுமே செய்யல. இன்னும் சொல்ல போனா அதிகாரத்தின் நிழலை கூட இன்னும் தொடரல. அதே சமயத்துல அதிகார வர்க்கத்துக்கு எதிராக போராடுறோம், மண்ணுக்காக மக்களுக்காக சமரசமற்று களத்து நிற்கிறோம். அத்தனை போராட்டம், காவிரி, முல்லை பெரியாறு, பாலாறு, கச்சத்தீவு, மீத்தேனு, ஹைட்ரோகார்பனு, எட்டு வழிச்சாலை, உயிர்மருத்துவ கோபுரம், ஸ்டெர்லைட்டு, அணு உலை, அணுக்கழி மையம், இப்படி எல்லா சிக்கலுக்குமா போராடி இருக்கோம். மக்கள் கஷ்டப்படுற காலங்களில், ஒரு பேரிடர் காலத்துல கஜா புயல், தானே புயல், ஒக்கி புயல், நிவர் புயல், மிக்சாம் புயல், இப்படி மக்கள் துயருற்ற காலத்துல மக்களுடன் இருக்கோம். ஆனா நம்மளை சமூக விரோதிகள் போல, பயங்கரவாதிகள் போல, இந்த சமூகமே நம்மளால தான் கெட்டு போகுது என்பது போல சித்தரிப்பாங்க. நாம் தமிழர் கட்சி லட்சக்கணக்கான மரக்கன்று நட்டாலும் ஆயிரக்கணக்கான பேருக்கு குருதி கொடை கொடுத்தாலும் ஒருத்தன் கூட நாம் தமிழர் கட்சியை வரவேற்கவோ, இது வரவேற்கத்தக்க செயல்பாடு, இது போற்றத்தக்க செயல்பாடு, இது பாராட்டத்தக்க முயற்சி அப்படின்னு பேச மாட்டாங்க. இந்திய பெருநிலத்திலேயே பெண்களுக்கு சமவாய்ப்பு வழங்கிய கட்சி நாம் தமிழர் கட்சி தான். 2019, 21, 24 3 பொது தேர்தல்களில் சமவாய்ப்பு வழங்கணும். அதே போல வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலையும் சமவாய்ப்பு வழங்க போறோம். 2016 திருநங்கை அக்கா தேவி அவர்களை வேட்பாளர் நிறுத்தணும். இப்படி எத்தனை சமூக நீதி அடிப்படையில் எத்தனையோ மாற்றங்களை, புரட்சிகளை, சமூக சீர்திருத்தத்தை செஞ்சாலும் நம்மளை வரவேற்கவோ கொண்டாடவோ ஆள் இல்லை. ஆனா நம்மளை பத்தி இல்லாத ஒன்றை பரப்புறதுக்கு, ஏச்சுகளை பேச்சுகளை பேசுறதுக்கு 1000 பேர் இருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா எத்தனையோ தனிநபர் தாக்குதல்.
நான் ஒரு சான்று சொல்றேனே, அண்ணன் சீமான் வந்து நான் பாடின பாட்டுலேருந்து தான் மெட்டு எடுத்து இந்த அசுரன் படத்துல வந்து எள்ளுவைய பூக்களே பாட்டு போட்டாங்க அப்படின்னு சொன்னதா கருத்து. அது இல்லவே இல்லை, சீமான் பொய் பேசுறாரு அப்படின்னு பரப்புனாங்க. அண்ணன் வெற்றிமாறன் வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்து மிக நெருக்கம், பொது இடத்திலே வாடா தம்பின்னு கூப்பிடுற அளவுக்கு நெருக்கம். அப்ப அதற்கான சாத்தியக்கூறு 100 விழுக்காடு உண்டு. ஆனாலும் வாய்ப்பு இல்லை, அசுரன் படத்துல அந்த பாட்டு மெட்டுங்கிறது சீமான் கொடுத்தது இல்லை அப்படின்னு பரப்புனாங்க. அதே சமயத்துல அண்ணன் சீமான் சொன்னாங்க, மோடி வந்து என்னை பார்க்க வந்து ஆள் அனுப்புனாரு, ஒரு முறை சந்திக்க கோரினாரு, நான் மறுத்துட்டேன் அப்படின்னு அண்ணன் சீமான் சொன்னாங்க. அந்த சமயத்துல நாம் தமிழர் கட்சி தான் இன்னும் எம்எல்ஏ எம்பிஏ ஜெயிக்கலையே, இவங்களை பார்க்க வந்து மோடி ஆள் அனுப்புறாரா, சீமான் பொய் சொல்றாரு அப்படின்னு ஒருத்தன் கூட பேசல. அது உண்மையா இருக்கும், மோடி ஆள் அனுப்பிப்பாருன்னா. ஏன்னா முதல்ல சொன்னது பொய்யா இருக்கணும், ரெண்டாவது சொன்னது உண்மையா இருக்கணும். அதை உண்மைன்னு சொன்னாதான் நாம் தமிழர் கட்சி மேல பாஜக பி டீம் அப்படின்னு முத்திரை குத்த முடியும். அப்ப திட்டமிட்டு கருத்துராக்கம் செய்யப்படுது, நரேட்டிவ் செட் செய்யப்படுது. அண்ணன் சொல்றதெல்லாம் பொய், அவர் பொய் சொல்றாரு, மிகையா சொல்றாரு, உண்மைக்கு புறம்பா சொல்றாரு, இப்படி கட்டமைக்க முயற்சி பண்றாங்க. சீமான் ஆமைக்கறி சாப்பிட்டாரா இல்லையான்னு தொலைக்காட்சிகள்ல அது பிரதானமா மாறி போகுது. ஏன் ஆமைக்கறி சாப்பிட்டான்னா சாப்பிடாட்டி என்ன, அதனால யாருக்கு என்ன நஷ்டம், சமூகத்துல என்ன தாக்கம், இந்த சமூகத்துல என்ன விளைவு ஏற்பட போகுது, அதை பத்தி ஏன் அவ்வளவு விவாதமா இங்க மாத்தப்படணும், ஏன் வந்து கேள்வியா வைக்கப்படணும்? ஏன்னா அவர் பொய் சொல்றாரு என்பது போல காட்டணும். அரிசி கப்பல்ங்கிறது, ஆமை கறிங்கிறது, தமிழ்நாட்டு ஈழம்ங்கிற சொல்ல உச்சரித்து இங்க பல பேர் வந்து இதற்கு முன்பாக போராடி இருக்கலாம். சுவீரபாண்டியன், கொளத்தூர்மணி, கு ராமகிருஷ்ணன், ஐயா வைகோ போன்றவங்க போராடி இருக்கலாம். ஆனா அவங்க காலத்துல இந்த ஈழம்ங்கிற ஒன்றை ஆதரித்து எத்தனை பேர் களத்துக்கு வந்தாங்க? ஆனா நாம் தமிழர் கட்சி வருகைக்கு பின்பாக எத்தனை பேர் வந்தாங்க? மதிமுகவோட தலைவர் வந்து ஐயா வைகோ தான், விசிகாவோட தலைவர் வந்து அண்ணன் திருமா தான், அதே போல கொளத்தூர்மணி இயக்கத்தோட தலைவர் வந்து அவர் தான். ஆனா நாம் தமிழர் கட்சியின் தலைவர் தலைவர் பிரபாகரன் அப்படின்னு அண்ணன் சீமான் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. இந்த கட்சியில நேற்று இணைஞ்ச ஆள்லேருந்து 15 ஆண்டா கட்சி இருக்கக்கூடிய ஆட்கள் வரைக்கும் எல்லோரும் தெளிவாக எங்களுக்கு தலைவர் ஒரே தலைவர், தலைவர் பிரபாகரன் அப்படின்னு சொல்றாங்கன்னா அப்படி வளர்த்தது அண்ணன் சீமான். காவிரி போராட்ட காலத்துல தம்பி விக்னேஷ் வந்து தீக்குளிச்சிடுறான். அவனை வந்து அந்த அவசர விடுதலை ஏத்திட்டு போறாங்க. ஏத்திட்டு போற தருணத்துல அவன் கண்ணை மூடுறான், கண்ணு சொருகுது, கண்ணை மூடுறான். அப்ப அந்த வண்டியில இருந்த காவலர் வந்து, தம்பி முழிச்சு பாரு, முழிச்சு பாரு, உங்க தலைவர் சீமான் வர்றாரு அப்படின்னு அவனை வந்து கண்ணை விழிக்க வைக்கிறதுக்காக சொல்றாரு.
அந்த நொடியில கண்ணை விழிச்ச விக்னேஷ் சொன்னா, உயிர் போற அந்த தருணத்துல சீமான் வந்து எங்க தலைவர் இல்ல, எங்க அண்ணன் அப்படின்னு. அவனுக்கு தலைவருக்கும் அண்ணனுக்குமான வேறுபாடு அந்த இடத்துல கூட யார் தலைவருங்கிறத அவன் தெளிவா சொல்றான். அது அண்ணனோட வளர்ப்பு, அண்ணனோட வார்ப்பு, அப்படிதான் எல்லாரையும் வளர்த்திருக்காரு. அப்ப அண்ணன் சீமான் வந்து அரசியல் படுத்தப்பட்ட ஒரு கூட்டத்தை உருவாக்கியிருக்காரு. அதே போல இங்க சுற்றுச்சூழல் குறித்து பேசுவாங்க, சுற்றுச்சூழல் குறித்து இயக்கங்கள் பேசும், பூவுலகில் நண்பர்கள் பேசும், இன்ன பிற இயக்கங்கள் பேசும். ஆனா அரசியல் கட்சிகள் வந்து சுற்றுச்சூழல் குறித்து பேசாது. இதுதான் தமிழ்நாட்டு நிலைமை. ஆனா தமிழ்நாட்டு அரசியல் மேடைகள்ல சுற்றுச்சூழல் குறித்து ஒரு கட்சி பேசியது, அதற்காக மாநாடு போட்டது, அதற்காக பொதுக்கூட்டம் நடத்தியது அப்படின்னா நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் கட்சியோட எத்தனையோ பொதுக்கூட்டங்கள் ஸ்டாலின் பேரை உச்சரிக்காம, எடப்பாடி பேரை உச்சரிக்காம, திமுக பேரை உச்சரிக்காம, அதிமுக பேரை உச்சரிக்காம முழுக்க முழுக்க மரம், மண், காடு அப்படின்னு பேசி எத்தனையோ பொதுக்கூட்டங்கள் உண்டு. அண்ணன் சீமான் வந்து 1.5 மணி நேரம் பேசுவாங்க. 1.5 மணி நேரம் இயற்கை, காடு, மலை, அருவி அப்படிதான் பேசுவாங்களே ஒழிய அது திமுக அதிமுக அரசியலே இருக்காது. ஏன்? ஏன்னா அந்த சுற்றுச்சூழல் குறித்து பாடம் எடுப்பாங்க. இப்படி எந்த கட்சியிலும் இல்லையே. இப்படி நான் பார்த்து வியந்து போறதுக்கு நாம் தமிழர் கட்சியில ஏகப்பட்ட பண்பு நலன்கள், குணாதிசயங்கள் இருக்கு. ஆனா அது எதையுமே பேச மாட்டாங்க, எதையுமே பேச மாட்டாங்க. அண்ணன் சீமானை வந்து தவறா சித்தரிக்கணும், அவர் சொல்லாத ஒண்ண சொன்னதா சொல்லணும், இதுதான் நோக்கம். அப்ப அவரோட பிம்பத்தை உடைக்கணும்னு 15 ஆண்டா முயற்சி பண்றாங்க ஒவ்வொரு முறையும். ஆனா நாம் தமிழர் கட்சியோட தனித்துவமான கொள்கை கோட்பாடு யாரோடும் பேரம் பேசாம, விலை போகாம, தனித்துவத்தோடு உறுதிப்பாட்டோடு நிற்கிற அந்த செயல்பாடு அது எல்லாத்தையும் உடைச்சு போட்டுருது. இந்திய பெருநிலத்திலேயேங்க பாஜகவை நாம் தமிழர் கட்சி அளவுக்கு யாரும் இருக்கலைங்க இந்திய பெருநிலத்திலேயே. ஆனா நம்மளை பாஜக பி டீம் அப்படின்னு பிராண்ட் பண்ணிட்டான். 2014 நரேந்திர மோடி பிரதமர் வேட்பாளர் அறிவிக்கப்படுறார் 2014. அந்த சமயத்துல மோடி அலை வீசுகிறது, மோடி வந்தால் ஈழத்தமிழர் பிரச்சனை சரியாகும், மோடி வந்தா எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு tamilnadu முழுக்க பாஜக கூட்டணியில் இணைஞ்சு பரப்புரை செய்தவர் வைகோ. அதே போல கொங்கு ஈஸ்வரன் தனியா ஒரு கட்சி வச்சிருக்காரு. ஆனா மோடி ஒரு தலைவர் என்று விழித்தார். அப்படி கொங்கு ஈஸ்வரனும் வைகோவும் அன்னைக்கு மோடிக்கு எதிராக tamilnadu முழுக்க பரப்புரை பண்ணாங்க. அந்த ஈஸ்வரனும் வைகோவும் திமுக கூட்டணியில் இருக்காங்க. அந்த வைகோ வந்து பாஜக பி டீம் சங்கின்னு சொன்னது கிடையாது. கொங்கு ஈஸ்வரனா பாஜக பி டீம் சங்கின்னு சொன்னது கிடையாது. ஆனா 2014 குஜராத் மாநிலம், குஜராத் வளர்ச்சி பெற்ற மாநிலம், குஜராத் போல நாடு வளரணும்னா நீங்க வந்து பாஜக ஓட்டு போடுங்க அப்படின்னு மோடி பரப்புரை செஞ்ச வேலையில குஜராத் வளர்ச்சி பெற்ற மாநிலம் அல்ல, இந்தியாவிலே பின்தங்கிய மாநிலம், வாடகை தாய்மார்கள் அதிகப்படியா வாழக்கூடிய நிலம் வந்து குஜராத் அப்படின்னு அன்னைக்கு பாஜக நின்ற தொகுதியில போய் பரப்புரை செஞ்சு பாஜகவை தோல்வித்து காட்டியது, மோடியின் முகத்திரை கிழித்தெறிந்தது அண்ணன் சீமான். 2014 நாம் தமிழர் கட்சியோட பொதுக்குழு கூட்டம் இதே வளசரவாக்கத்தில் நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் அண்ணன் சீமான் சொன்னாங்க, காங்கிரஸுக்கு எந்த விதத்தை நீ மாற்று, காங்கிரஸுக்கு பாஜக எந்த விதத்துல மாற்று, தன் நிலத்துல குறைந்த எண்ணிக்கையில் வாழ்ந்த மக்களை கொன்னு குவிச்சு ராஜபக்சே இனப்படுகொலை பண்ணா, அதே போல குஜராத்ல குறைந்த எண்ணிக்கையில் வாழ்ந்த இஸ்லாமிய மக்களை கொன்னு குவிச்சு இனப்படுகொலை பண்ணாரு. ராஜபக்சே இனப்படுகொலையாளன்னா மோடியும் இனப்படுகொலையாளன் என்று பேசியது அண்ணன் சீமான். அதே போல பாஜக கொண்டு வந்த என்ஐஏவை மக்களவையில் ஆதரித்தது திமுக, ஜிஎஸ்டியை மாநிலங்களில் ஆதரித்தது திமுக. ராமர் கோயில் கட்டிக்கொள்ளலாம்ங்கிற தீர்ப்பு வந்த போது அந்த தீர்ப்பை வரவேற்றது இந்த திமுக. ஆனா அது தீர்ப்பு தானே ஒழிய நீதி அல்ல என்று பேசியது நாம் தமிழர் கட்சி. அவன் ராமன் என்று பேசிய போது ராவணன் என்று பேசியது நாம் தமிழர் கட்சி. அதே சமயத்துல திராவிட மாடலுக்கே முன்னோடி ராமன் தான், எனக்கு வாய்ப்பு கிடைச்சா நான் அயோத்தியில போய் ராமர் கோயில வழிபாடு செய்வேன் அப்படின்னது திமுக, திமுகவோட அமைச்சர் ரகுபதி. இப்படி ஒப்பிட்டு கொண்டு போனா ஒப்பிட்டு கொண்டே போகலாம். காஷ்மீர்ல மாநில தன்னுரிமை பறிக்கப்பட்ட போது அதுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சி குரல் எழுப்பியது. காஷ்மீர் நிலம் காஷ்மீருக்கே என்று பேசியது. ஆனா அந்த சமயத்துல இந்த காஷ்மீர்ல அந்த நிலம் உரிமை பறிக்கப்பட்டப்ப, அந்த நிலம் ரெண்டு துண்டாக உடைக்கப்பட்டப்ப டெல்லியில ஆர்ப்பாட்டம் அப்படின்னு திமுக சார்பாக அறிவிக்கப்படுது. டெல்லியில ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்ட செய்தி பாகிஸ்தான்ல செய்தியா மாறுது. அப்ப பாகிஸ்தான்ல செய்தியா மாறுதுன்னா நம்ம மேல தேச விரோத முத்திரை குத்திருவாங்களோன்னு பயந்துகிட்டு அந்த போராட்டத்துக்கு போகாம புறக்கணித்தார் ஸ்டாலின். அது மட்டும் இல்லாம அடுத்த 2 நாள் கழிச்சு சென்னையில திருமணம் சொன்னாரு, நாங்க காஷ்மீர்ல உரிமை பறிக்கப்பட்ட விதத்தை தான் எதிர்க்கிறோமே ஒழிய உரிமை பறிப்பை எதிர்க்கல அப்படின்னு அந்த பெல்ட் அடிச்சார். ஆனா கடைசி வரை உறுதியாகின்றது நாம் தமிழர் கட்சி. யாசின் மாலிக்கை வந்து பிரிவினைவாதின்னு சொன்னப்ப அவரை அழைச்சிட்டு வந்தது நாம் தமிழர் கட்சி. அதே போல வந்து காஷ்மீரிய நிலத்திற்காக போராடக்கூடிய போராளிகளோடு டெல்லியில வந்து அங்க நிகழ்வுல பங்கேற்று தேசிய உரிமைக்காக குரல் எழுப்பியது அண்ணன் சீமான் அவர்கள். இப்படி நம்ம வருஷப்படுத்தினா வருஷப்படுத்தி கொண்டே போகலாம். ஆனா ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முத்திரை, ஒரு அவதூறு, நாம சொல்லாத ஒன்ன சொன்னதா சொல்றது. அதே போல வந்து தாய் மத திரும்ப சொல்லிட்டாரு, தமிழர்கள் இந்துக்களே இல்லைன்னு நாம் தமிழர் கட்சி சொல்லுதுங்க. இந்தியாவிலே எந்த கட்சியும் சொல்லல, தமிழர்கள் இந்துக்களே இல்லைன்னு சொல்லுது. அதை எங்க சொல்லுது? சிவன் கோயில் அடிவாரத்துல, முருகன் கோயில் அடிவாரத்துல, பழனி முருகன் கோயில் அடிவாரத்துல, திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் அடிவாரத்துல தமிழர்கள் இந்துக்களே இல்லை, நாங்கள் சைவர்கள், நாங்கள் வைணவர்கள், நாங்க வரலாற்றுல ஒருபோதும் இந்துவா இருந்ததில்லை, நாங்க சட்டப்படி இந்துக்களை ஆக்கப்பட்டிருக்கோம் ஒழிய சரித்திரப்படி இந்துக்கள் இல்லை என்று பேசியது நாம் தமிழர் கட்சி.
ஆனா அந்த நாம் தமிழர் கட்சியை தாய் மதம் திரும்ப சொல்றாங்க அப்படின்னு அபாண்டமாக அவதூறு பரப்புனாங்க. இப்படி எண்ணற்ற அவதூறுகள். இந்த கட்சி தொடங்கப்பட்ட நாள் தொட்டு இது வந்து 2000 கோடி பணத்தை கொடுத்துட்டாங்க சீமானுக்கு, தலைவர் வந்து அவங்க தலைவர் வந்து 2000 கோடி பணம் கொடுத்துட்டாரு, அப்படி தொடங்கப்படுற கட்சி தான் அப்படின்ட்டு. அப்புறம் ஜெயலலிதா பின்னாடி இருக்கிறாங்க, அவங்க தான் அதெல்லாம் உதவி பண்றாங்க அப்படின்னு. அப்புறம் பாஜகன்னு கிளம்புனாங்க. எண்ணற்ற அவதூறுகள். நாங்க 2010 மே 18 கட்சி தொடங்கப்பட்ட மேடையில என்ன சொன்னோமோ அதை கொஞ்சம் கூட சற்றும் விலகாது, அச்சு பிசகாது, அதே பாதையில அதே நேர்கோட்டில் மிக தெளிவாக தீர்க்கமாக திட்டமாக நாங்க நிதானிச்சு நின்று நிதானிச்சு பயணம் போயிட்டு இருக்கிறோம். நாங்க எந்த இடத்துலையும் சமரசம் பண்ணல. ஆனா எங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் அவதூறுகள், ஆயிரம் ஆயிரம் வந்து உள்நோக்கங்கள், ஆயிரம் ஆயிரம் வர்ணங்கள். ரஜினிகாந்தை பார்த்தா காவி சாயம் பூசுறேன், இங்க ஸ்டாலினை பார்த்தா கருப்பு சிவப்பு சாயம் பூசுறேன். ரஜினிகாந்தை பார்த்துட்டாரு, இவர் வந்து பாஜகவோட செயல் திட்டத்துக்கு அசைன்மெண்ட்டுக்கு வேலை செய்ய போறாரு, கிளப்பி விட்டாங்க கொஞ்ச நாளைக்கு. இப்ப ஸ்டாலினை பார்த்ததால இவங்க சபரீசனோட செயல் திட்டத்துக்கு வேலை செய்ய போறாங்க அப்படின்னு. இப்ப இந்த கரு மரணங்களை விமர்சிச்சதால இவங்க திமுகவோட டீலிங் போட்டாங்க. 10 ஆண்டா பாஜக பிடிஎம்னாங்க 2014ல இருந்து. இப்ப திமுக பிடிஎம்ங்கிறாங்க. இது திமுக நம்ப மாட்டாங்க. விஜய் கூட சொன்னார்ல, சிஎம் சார் நீங்க பழி வாங்கணும்னா என்ன பழி வாங்குங்க, நான் வீட்டில் இருப்பேன் இல்லை ஆபீஸ்ல இருப்பேன்னார்ல. நான் யோசிச்சு பார்க்குறேன், உண்மையிலேயே யோசிச்சு பார்க்குறேன். அதாவது ஒருவேளை ஸ்டாலின் உதயநிதி விஜயை பழி வாங்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா பழி வாங்குற அளவுக்கு விஜய் என்ன பண்ணியிருக்காரு? திமுகவுக்கு எதிராக, இந்த திராவிட கும்பலுக்கு எதிராக விஜய் என்ன பண்ணியிருக்காரு? ஒன்றும் வரல, ஒண்ணுமே பண்ணலங்க. இந்த ஆட்சியில போராட்டங்கள்ல போய் பங்கேற்று மக்களோட ஆதரவு குரல் கொடுத்தியா? இல்ல மக்களை போராட தயார் பண்ணியா? இந்த மாதிரி சிக்கல் இருக்கு, இதுக்கெல்லாம் போராட வாங்க அப்படின்னு தயார் பண்ணியா? எதுவும் இல்லை. போராட்ட களத்துக்கும் போகல, மக்களை போராடவும் தயார் பண்ணல, எதுவும் செய்யல. நமக்கு பாடம் எடுக்கிறாங்க. 2021ல இந்த ஆதவ அர்ஜுனா 2021ல திமுக கிட்ட காசு வாங்கிட்டு இந்த திமுக ஆட்சியை கொண்டு வரத்தான் பாடுபட்டாரு. திமுக கிட்ட காசு வாங்கிட்டு திமுக ஆட்சிக்கு வர பாடுபட்டவர் இந்த ஆதவ அர்ஜுனா 2021ல. அதே போல 2010ல கருணாநிதி உயிரோடு இருக்கிற காலத்துல கருணாநிதி முள்ளிய பாச தலைவனுக்கு பாராட்டு விழாங்கிற நிகழ்ச்சியில பங்கேற்று கருணாநிதி பேர்ல வந்து நகரம் அமைக்கிறாங்க. கருணாநிதி கூட சொல்லல, அவர் கலைஞர்னார். கலைஞர் பேர்ல நகரம் அமைக்கிறாங்க, நகரம் மட்டும் பத்தாது ஒரு சிலை அமைக்கணும் அப்படின்னு பேசுனவர் விஜய். அப்ப அண்ணன் seeman tamilnadu முழுக்க கருணாநிதி இன துரோகின்னு பேசினார். இப்ப வந்து விஜய் பேசுறப்ப இலைமறைக்காயா தலைவனை இழந்துட்டு தவிக்கிறாங்கிறார். இப்பயும் தலைவரோட பேர் சொல்ல துணிவு இல்லை, தைரியம் இல்லை விஜய்க்கு. ஆனா தலைவரோட பேரை சொன்னா கைது அப்படிங்கிற காலத்துல பிரபாகரன் அண்ணன்னு சொல்றாரு அப்படின்னு அண்ணன் சீமானை கை செஞ்சப்ப இத்தாலி சோனியா அண்ணன் ஆகலாம், கன்னட பாப்பாத்தி அம்மாவாகலாம், நேரு மாமாவாகலாம், காந்தி தாத்தாவாகலாம், என் சொந்த ரத்தம் பிரபாகரன் அண்ணனாக கூடாதுன்னு tamilnadu முழுக்க கொட்டி முழங்கி தன்னை போல உணர்வு கொண்ட லட்சக்கணக்கான தமிழர்களை திரட்டி அப்படி படையாக திரட்டி அரசியல்படுத்தி அப்படி கொண்டு வந்ததுதான் நாம் தமிழர் கட்சி. அப்ப நாம் தமிழர் கட்சியோட தொடக்கம் முதல் 8.2 விழுக்காடு வாக்களை பெற்று இப்ப ஏற்றம் பெற்றுக்கிற இந்த நிலை வரைக்கும் அத்தனை அத்தனை அவதூறுகள், அவ்வளவு அவ்வளவு வசவு சொற்கள். நாம திமுக மிக கடுமையாக விமர்சிக்கிறோம், கருணாநிதியை துரோகிங்கிறோம், ஸ்டாலினை விமர்சிக்கிறோம். ஆனா நமக்கு ஒரு எல்லை இருக்கு. நாம ஒருபோதும் வந்து துர்கா ஸ்டாலினை விமர்சிக்கிறது இல்லை. இத்தனைக்கும் துர்கா ஸ்டாலின் வந்து திமுகவில் அதிகார மையம். அமைச்சர் மெய்யநாதன் சொல்றாரு, நான் அமைச்சரானது காரணமே வந்து துர்கா ஸ்டாலின்ங்கிறார். அப்ப என்னது அது? Kitchen cabinet. ஆனா துர்கா ஸ்டாலினை நம்ம விமர்சிக்கிறது இல்லை. அதே போல கிருத்திகா உதயநிதி அவங்கள விமர்சிக்கிறது இல்லை. நம்ம விமர்சனம் வந்து ஒரு எல்லையோட நின்னுக்குது. ஆனா திராவிட கும்பலின் விமர்சனம்ங்கிறது விமர்சனம் கூட இல்லை, அவதூறுங்கிறது எல்லை இல்லாம வீட்டுக்குள்ள வருது. எல்லா குடும்பத்தையும் அவதூறா பேசுறது, ஆபாசமா பேசுறது, கேவலமா சித்தரிக்கிறது, எந்தவித அற உணர்ச்சியும் இல்லாம மனசாட்சி இல்லாம அவ்வளவு கேவலம் பண்ணாங்க. அப்படி இந்த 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 இப்ப உடஞ்சு போச்சுல இன்னைக்கு இந்த ஒரு அஸ்திரத்தை தூக்கிட்டு தான் சுத்தினாங்க. அந்த அஸ்திரத்தை சுவீரபாண்டிய வரைக்கும் தூக்கினாரு. கடைசியில உடஞ்சு போச்சு. உடஞ்சு போனது மட்டும் இல்லாம இதை வந்து இனி நேர்காணல்கள்லையோ விவாதங்கள்லையோ எங்கேயாவது இடத்துல எடுத்து பேசணும்னு நினைச்சா அவங்க மேல நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பாயும். அதையும் நீதிமன்றம் தெளிவுபடுத்திருச்சு. அதனால உண்மைகளை மறைச்சு பொய்களை உலவ விடலாம். அந்த உண்மைகள் வந்து நெடுநாள் வந்து உறங்காது, விழித்தேழும். அதனால இந்த அவதூறு அழுக்காறுகளை உடைத்தெறியும் அண்ணன் சீமான் கொண்டிருக்கிற அறம்.